Jaffna Gallery சொந்தங்களுக்கு நீங்கள் காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினாறாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, உள்ளூராட்சி தேர்தல் ஏப்ரல் மாத ஆரம்பத்தில், அரசுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தகவல். அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் உள்ளூராட்சி தேர்தலையும் செப்டம்பர் மாதம் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. உத்தேசிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தலுக்கான தேதிகளை அரசாங்கம் தீர்மானித்துள்ளது என்று அரசாங்கத்துக்கு நெருக்கமான தரப்புகளிலிருந்து அறிய முடிகின்றது. ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ரத்து செய்து புதிய வேட்புமனுக்களை கோரும் வகையில் உள்ளூராட்சி சபை தேர்தலை ஏப்ரல் மாத தொடக்கத்தில் நடத்தவும், ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக தாமதிக்கப்பட்டிருக்கும் மாகாண சபை தேர்தலை செப்டம்பர் மாதம் நடத்தவும் அரசாங்கம் திட்டமிட்டிருக்கின்றது. இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகளை விரைந்து முடிப்பதற்கான நடவடிக்கைகளையும் அரசாங்கம் எடுத்துள்ளது என்று அரசாங்கத்துக்கு நெருக்கமான வட்டாரங்களிலிருந்து அறிய முடிகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மஹிந்தவின் உயிருக்கு அரசாங்கமே பொறுப்பு கூறுகிறார் நாமல். மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு ரீதியில் அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதற்கு அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் என்று மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு பிரச்சினை உள்ளது, எனினும் அவரின் அரசியல் பயணம் தொடரும். அருகம்பே பிரச்சினை இருந்தது, பாதாள குழு பிரச்சினை உள்ளது. புலிகளின் சின்னங்களுடன் பத்து இடங்களில் நினைவேந்தல்கள் நடந்துள்ளன. உரிய பாதுகாப்பு மீளாய்வின் பின்னர் மஹிந்தவின் உயிருக்கு அச்சுறுத்தல் இல்லை என கருதி பாதுகாப்பை இந்த அரசாங்கம் குறைத்திருக்கலாம் என நம்புகின்றேன். எனவே ஏதேனும் நடந்தால் அரசாங்கம்தான் பொறுப்பு கூற வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அம்பாந்தோட்டையில் சீனாவின் பெருந்தொகை நிதியில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம். அம்பாந்தோட்டையில் இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை பெரிய முதலீட்டில் நிர்மாணிக்க சீனா தற்போது நடவடிக்கை எடுத்துள்ளது. அம்பாந்தோட்டை துறைமுகத்தின் செயற்பாடுகளை விரிவுபடுத்துவது குறித்து சீனா ஆர்வம் செலுத்தியுள்ளது. குறிப்பாக அம்பாந்தோட்டை துறைமுகத்தை அண்மித்த பகுதியில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைப்பதற்கான இணக்கப்பாடு கடந்த அரசாங்கத்துடன் எட்டப்பட்டிருந்தது. தெற்காசிய பிராந்தியத்தில் மிகப்பெரிய சுத்திகரிப்பு நிலையத்தை அம்பாந்தோட்டையில் உருவாக்கி அந்த பிராந்தியத்தில் எண்ணெய் ஆதிக்கத்தை மாற்றுவதற்கான திட்டமாகவே இது உள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பொருள்கள் விலை உயர்வு கட்டுப்படுத்த நடவடிக்கை.
நாட்டில் பண்டிகை காலத்தில் பொருள்களின் விலை உயர்வடைவது வழமையான விடயமாகும். அதனை குறைப்பதற்கு எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் பொருள்கள் தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு பல்வேறு நிறுவனங்களும் நபர்களும் தலையீடு செய்வதுதான் காரணம். பேச்சு மூலம் இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முயற்சிக்கின்றோம். மக்களுக்கு தட்டுப்பாடின்றி பொருட்களை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அரசாங்க நிறுவனம் மூலம் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. குறிப்பாக சதோசா நிறுவனம் மூலம் அத்தியாவசிய பொருட்களின் விலையை இருபத்தைந்து வீதமாக குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஐந்து அமைச்சுக்களுக்கு பதில் அமைச்சர்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியா சென்றுள்ள நிலையில் ஐந்து அமைச்சுக்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதியின் கீழ் காணப்படும் டிஜிட்டல் பொருளாதாரம், பாதுகாப்பு அமைச்சு மற்றும் நிதி மற்றும் திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு ஆகிய மூன்று அமைச்சுக்களுக்கும் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு மற்றும் தொழில் அமைச்சு ஆகியவற்றுக்கும் பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். பதில் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சராக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் பொறியியலாளர் ஏரங்க வீரரத்னவும், பதில் பாதுகாப்பு அமைச்சராக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவும், நிதி மற்றும் திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி பதில் அமைச்சராக நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரியப்பெருமவும் நியமிக்கப்பட உள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, ஒற்றுமையான தீர்வு திட்டமே தமிழர் உரிமைகளுக்கு பலம் தரும், சுமந்திரனுக்கு செல்வம் பதிலடி. தமிழரசு கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றுவிட்டது என்பதற்காக அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு ஏனைய கட்சிகள் ஒத்துவர வேண்டும் என்று சொல்வது முறையற்ற செயல். அனைவரும் இணைந்து ஒற்றுமையான தீர்வு திட்டத்தை முன்வைக்கின்ற போதே எமது மக்கள் அதை விரும்புவார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தமிழர்களை பொறுத்தவரை பல பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருக்கின்றன. இனப்பிரச்சினை சார்ந்த விடயத்தில் ஒரு கட்சி எடுக்கும் முடிவுக்கு ஆதரவாக மற்ற கட்சிகள் ஒத்திசைவது சாத்தியமில்லை. ஒன்றாக இணைந்து ஒரு மேசையில் இருந்து விவாதித்து ஒரு தீர்ப்பு திட்டத்தை முன்வைக்கும் போது அது வலுவானதாகவும் பலமானதாகவும் இருக்கும். அதன் மூலமே புதிய அரசியல் சாசனத்தில் எவ்வாறான கோரிக்கையை முன்வைக்கலாம் என்ற கடமைப்பாட்டை நாம் செய்ய முடியும். அதை விடுத்து வெறுமனே தேர்தல் வெற்றிகளை வைத்து தீர்வு விடயத்தை பார்க்க முடியாது. ஒற்றுமையான தீர்வு திட்டத்தை முன்வைக்கின்ற போது எமது மக்களும் அதை விரும்புவார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தனிநபரின் பாதுகாப்புக்காக கோடிகளில் செலவிட முடியாது, மஹிந்தவின் பாதுகாப்பு தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. தனிநபர்களின் பாதுகாப்புக்காக பணத்தை கோடிகளில் செலவிட முடியாது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு அறுபது போலீசாரும் முப்படையைச் சேர்ந்த இருநூற்றி முப்பத்தொரு பேரும் பாதுகாப்புக்காக தற்போதும் உள்ளனர். ஆனால் எதிர்க்கட்சியினர் அதனை மறைத்து அவரது உயிருக்கு ஆபத்து என்று பொய்யான பிரசாரங்களை செய்து மக்களை திசை திருப்புவதற்கான சூழ்ச்சியை முன்னெடுக்கின்றனர் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதிகளில் எந்த ஒருவரினதும் பாதுகாப்பு தொடர்பில் புலனாய்வு அறிக்கைகளின் பிரகாரம் போலீசாரை தீர்மானம் எடுக்கின்றார்கள். அந்த தீர்மானங்களில் கடந்த கால ஆட்சியாளர்கள் போன்று நாங்கள் தலையீடுகளை செய்வதில்லை. அந்த வகையில் போலீசார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக அறுபது போலீசார் வழங்கப்பட்டுள்ளனர். மேலும் இராணுவத்தைச் சேர்ந்த அறுபத்தி நாலு பேர் உள்ளடங்கலாக முப்படைகளைச் சேர்ந்த இருநூற்றி முப்பத்தொரு பேர் பாதுகாப்புக்காக இன்னமும் உள்ளனர். ஆனால் அந்த விடயத்தினை எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் மறைத்து விடுகின்றார்கள். அதே நேரம் நாட்டின் தேசிய பாதுகாப்பையும் பொதுமக்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்கின்ற போது தனி நபர்களுக்கான பாதுகாப்புக்காக கோடிக்கணக்கில் செலவிட முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஸ்ரீதரன் எம்பி கனடா பயணம். கனேடிய வெளிவார அமைச்சின் அழைப்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற குழுக்களின் தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் ஒட்டாவாவுக்கு சென்றுள்ளார். இந்த பயணத்தின் போது கனடாவின் வெளிவார அமைச்சின் இந்தோ பசிபிக் பிராந்தியங்களுக்கான பிரதி அமைச்சர் வெல்டன் எப்பை சந்தித்து உரையாடவுள்ளார். இந்த சந்திப்பு ஒட்டாவாவில் உள்ள வெளிவார அமைச்சில் அலுவலகத்தில் நடைபெறவுள்ளது. அதன்போது பொறுப்புக்கூறல், இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் சமகால அரசியல் சூழல்கள், தமிழ் மக்களின் நெருக்கடிகள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பாக பேசப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனேடிய பிரதியமைச்சருடனான சந்திப்பின் போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசனும் பங்கேற்க உள்ளார். இதேவேளை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை கனடாவில் தங்கியிருக்கவுள்ள ஸ்ரீதரன் எம்பி அங்கு பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து உரையாடவுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கில் படிப்படியாக காணி விடுவிக்கப்படும் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலுள்ள ரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நாலு புள்ளி ரெண்டு ஒன்பது ஏக்கர் நிலப்பரப்பு எதிர்வரும் காலங்களில் படிப்படியாக விடுவிக்கப்படும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், தற்போது படையினரிடம் உள்ள காணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முதல் படிப்படியாக விடுவிக்கப்படும். அதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அத்துடன் யாழ் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட மீள்குடியேற்றம் மற்றும் அபிவிருத்தி திட்டங்களுக்காக இந்த வருடம் ஆயிரத்தி முன்னூற்றி மூன்று புள்ளி நாலு ரெண்டு மில்லியன் ரூபாய் நிதி செலவழிக்கப்பட்டுள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தொடர் மழை அஞ்சூற்றி நாற்பத்தி மூன்று பேர் பாதிப்பு. நாட்டில் கடந்த சில நாள்களாக பெய்து வரும் மழை காரணமாக யாழ்ப்பாணத்தில் நூற்றி எழுபத்தஞ்சு குடும்பங்களைச் சேர்ந்த அஞ்சூற்றி நாற்பத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் சூரியராஜா தெரிவித்துள்ளார். வேலணை பிரதேச பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடொன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. அதேபோல சங்கானை பிரதேச பிரிவில் இரு குடும்பத்தைச் சேர்ந்த ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடுகள் இரண்டும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. சண்டிலிப்பாய் பிரதேச பிரிவில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த மூவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டு வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. வலம்புரி பத்திரிகையின் மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியாவை தெரிவு செய்தமை சாதகமான விடயம், அன்ரோவின் விஜயம் குறித்து இந்திய ஆய்வாளர் கருத்து. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவை தனது முதலாவது வெளிநாட்டு பயணத்துக்கு தெரிவு செய்துள்ளமை இந்தியா அவருக்கு முன்னுரிமைக்குரிய விடயம் என்பதை காண்பிக்கின்றது என புதுடில்லியை தளமாக கொண்டு வெளிவிவகார பாதுகாப்பு விவகாரங்களுக்கான ஆய்வாளர் ஸ்ரீபதி நாராயணன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் அவர் பாராளுமன்ற தேர்தலை நடத்த விரும்பியதால் இந்தியாவிற்கான அவரது விஜயம் தாமதமானது. இப்போது அந்த தேர்தல் முடிவடைந்துள்ள நிலையில் இலங்கை ஜனாதிபதி இந்தியாவை தனது முதலாவது வெளிநாட்டு பயணத்துக்கு தெரிவு செய்துள்ளமை சாதகமான விடயம். ஏனைய நாடுகளுக்கு செல்வதற்கு முன்னர் அவர் இந்தியாவை தெரிவு செய்துள்ளார். இது இந்தியா அவருக்கு முன்னுரிமைக்குரிய விடயம் என்பதை காண்பிக்கின்றது. மேலும் ஜனாதிபதி ஏகேடி ஜேவிபியுடன் தொடர்பட்டவர். ஜேவிபி இந்திய எதிர்ப்பு ஆயுதக்குழு என்ற வரலாறு உள்ளது. இந்த விஜயம் தனது கட்சியை மக்கள் பார்க்கும் விதத்தை அவர் மாற்றுகிறார் என்பதை காண்பிக்கும் விதத்தில் அமைந்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, எலிக்காய்ச்சல் மேலும் ஒருவர் பலி, உயிரிழப்பு எட்டாக அதிகரிப்பு, விழிப்புடன் இருக்க அறிவுறுத்து. யாழில் எலிக்காய்ச்சல் தொற்றால் யாழ் போதனா வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞர் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். கரவெட்டி துன்னாலையைச் சேர்ந்த திருவாகரன் கிருசாந்தன் என்ற இளைஞரே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஐந்து நாள் காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டு உடனடியாக அன்றைய தினமே நோயின் தீவிர நிலை உணரப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்காக அனுப்பப்பட்டிருந்தார். இந்நிலையில் நேற்று அதிகாலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இவ் உயிரிழப்புடன் யாழ் மாவட்டத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஏழாகவும் வடக்கில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எட்டாகவும் அதிகரித்துள்ளது. தேங்கி நிற்கும் வெள்ளம் காரணமாக எலிக்காய்ச்சல் பரவல் பருத்தித்துறை, கரவெட்டி, மருதங்கேணி, சாவகச்சேரி ஆகிய சுகாதார வைத்திய அதிகாரிகள் பகுதிகளில் பரவி வருகின்றது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இந்தியாவில் ஜனாதிபதி அனுர ஜெய்சங்கரை சந்தித்து பேச்சு. நேற்று உத்தியோகபூர்வ விஜயத்தினை மேற்கொண்டு இந்தியா சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் ஐந்து முப்பது மணியளவில் புதுடில்லி இந்திரா காந்தி விமான நிலையத்தை சென்றடைந்தார். இந்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் கலாநிதி எஸ் முருகன், இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஷா, இந்து சமுத்திர வலயத்தின் மேலதிக செயலாளர் புனித் அகர்வால், இந்திய உபசரணை பிரதானி அன்மன் கபூர் உள்ளிட்ட ராஜதந்திரிகள் ஜனாதிபதிக்கு விமான நிலையத்தில் சிறப்பு வரவேற்பளித்தனர். ஜனாதிபதி அனுரகுமாரவின் விஜயம் குறித்து புதுடில்லி நகரின் பிரதான சுற்றுவட்டாரத்தில் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் நரேந்திர மோடியின் புகைப்படங்கள் அடங்கிய பதாகைகளும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இதன்போது நேற்றிரவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கருக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. மேலும் இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவால் உள்ளிட்டவர்களையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். மேலும் ஜனாதிபதி இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உடன் சந்திப்பினை மேற்கொண்டிருந்தார். இதன்போது இலங்கையுடனான நட்புறவை என்றும் பேணுவோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதியமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ உள்ளிட்டோரும் இந்த சுற்றுப்பயணத்தில் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பொய்களை கூறி ஆட்சி பீடம் ஏறிய அரசின் உண்மைநிலை வெளிப்பட்டுள்ளது, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவிப்பு. பிரச்சனைகளை எதிர்நோக்கி வரும்போது பொய்களை கூறி ஆட்சி செய்யும் இந்த அரசாங்கத்தின் உண்மைநிலை மக்கள் மத்தியில் தற்போது வெளிப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பனுகும பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் பேசுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றத்துடன் நாட்டை கட்டியெழுப்பும் விடயத்தில் எந்த வகையான வேலை திட்டம் மற்றும் எவ்வாறான ஆட்சி முறை முன்னெடுக்கப்படுகின்றது என்பது தொடர்பில் சகலரும் உன்னிப்பாக கவனித்து வருகின்றனர். தற்போதைய ஆட்சியாளர்கள் முன்னதாக கூறியதையும் தற்போது செய்வதனையும் பார்க்கும்போது பாரிய இடைவெளி காணப்படுகின்றது. நாட்டில் இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படும் போது வழங்கப்படும் நிவாரணங்கள் போதுமானதாக இல்லை. தற்போதைய ஆட்சியில் உள்ள அரசாங்கம் முன்பு கூறி வந்ததற்கும் இப்போது செய்வதற்கும் வித்தியாசம் உள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பதினெட்டு சிறுதொழில் முயற்சிகள் வெள்ள அனர்த்தத்தால் பாதிப்பு. யாழ் மாவட்டத்தில் மழை வெள்ள அனர்த்தத்தினால் பதினெட்டு சிறுதொழில் முயற்சிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி கலந்துரையாடலின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் மாவட்டத்தில் நவம்பர் மாதத்தில் அஞ்சூற்றி தொண்ணூற்றஞ்சு புள்ளி ஏழு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி காணப்பட்டது. இந்நிலையில் அதிகூடிய மழை வீழ்ச்சியான இருநூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர் நவம்பர் இருபத்தாறாம் தேதி அன்று கிடைத்ததால் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் யாழ் மாவட்டத்தில் இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பது பேர் பாதிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாது மூவாயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி ரெண்டு கோழிகள், நூற்றி முப்பத்தொன்பது ஆடுகள், எண்பத்தொன்பது மாடுகள் இறந்துள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. இது இவ்வாறிருக்க அனர்த்தத்தால் பதினெட்டு சிறு தொழில் முயற்சியாளர்களின் தொழில்கள் பாதிக்கப்பட்டுள்ளன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் வந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.